தாராபுரத்தில் மாசுக்கட்டுப்பாட்டு வாரிய அதிகாரிகள் முன்னிலையில் குவாரி அனுமதி வழங்குவது குறித்து கருத்து கேட்பு கூட்டத்தில் பொதுமக்கள் எதிர்ப்பால் பரபரப்பு ஏற்பட்டது. தாராபுரம் மணக்கடவு கிராமத்தில் மகேஸ்வரி என்பவர் ஏற்கனவே குவாரி நடத்தி வருகிறார். அருகில் 3 ஹெக்டேர் பரப்பளவில் குவாரி விரிவாக்கம் செய்வதற்காக அரசின் அனுமதி பெற பல்வேறு துறைகளுக்கு விண்ணப்பித்திருந்தார். திருப்பூர் மாவட்ட நிர்வாகம் மற்றும் தமிழ்நாடு மாசுக்கட்டுப்பாட்டு வாரியம் சார்பில் தாராபுரம் பழனி ரோட்டில் உள்ள தனியார் ஹோட்டலில் கருத்து கேட்பு கூட்டம் சிறப்பு டெப்டி கலெக்டர் குமரையா தலைமையில் மாவட்ட சுற்றுச்சூழல் துறை கோட்ட பொறியாளர் சத்தியன் பொதுமக்கள் தங்கள் கருத்துக்களை பதிவு செய்யுமாறு கூறினார். அப்போது பொதுமக்களும் விவசாயிகளும் குவாரி அமைந்துள்ள இடத்தில் வசிக்கும் விவசாயிகளிடமும் பொதுமக்களிடம் கருத்து கேட்காமல் ஆதரவாக கருத்து கூறுவதற்கு வாய்ப்பளித்ததற்கு எதிர்ப்பு தெரிவித்தனர்.
மாடு மேய்க்க முடியல, ஆடு மேய்க்க முடியல. ஒரு புகை வந்து அடிச்சு இந்த 10-20 வருஷமா அந்த மொட்டைப்பாறையை விட்டு பூரா புகை அடிச்சு நான் ஆடு மாடே விட்டு போட்டேன், ஒண்ணுமே பண்ண முடியல. வீடு பூரா கிராக்கு, கேட்டு போட்டு போட்டு வீடு பூரா கிராக்கு. ஒரு 500 கிழக்கறக்கே இடம் இல்லை. அப்புறம் ஏப்பா இப்படித்தான் வருவியா அப்படின்னு கேட்டதுக்கு அவன் சொல்றான், சரிங்க சரிங்க இனிமேல் வர்றீங்க அப்படின்ட்டு போறாங்க. விட்டீங்க, இவ்வளவு நாளா விட்டாச்சு. அந்த வந்து அந்த கவர்மெண்ட் பாறையெல்லாம் விட்டாச்சு. அந்த குழிகளை போய் பாருங்க எப்படி இருக்குன்னு பாருங்க. அந்த குழி போய் பார்த்துட்டு நீங்க பாருங்க, மேல இருந்து பாத்தீங்கன்னா கீழே கிருகிருன்னு வந்து விழுந்துருவீங்க.
பூர்வீகமா இருக்கிறவங்க எங்க போறது? அது பூர்வீகமா வச்சிருக்கிறவங்க எங்க போறது? அடுத்த ஊர்க்காரங்கன்னு சொல்றாங்க, அங்க இருக்கிறதுக்கு எல்லா சூழ்நிலையும் இருக்குதுன்னு. அடுத்த ஊர்க்காரங்க சொல்றாங்க, அப்ப உள்ளூர்காரங்க எங்கெங்க போறது? இத்தனை தலைமுறை தலைமுறையா அங்க இருந்துட்டவங்களுக்கு என்ன பதில் சொல்ல போறீங்க? குழந்தைங்க ஃபர்ஸ்ட் அஃபெக்ட் ஆகுறாங்க. அதுல இருந்து வர டஸ்டோ அந்த வண்டியே போக முடியல. அங்க லாரிக்காரங்க மூவ் ஆகுறது இல்ல, சைடு எடுக்கிறது இல்ல, இடிச்சு தூக்கி போட்டு போயிடுவானுங்களா இருக்குது. இதெல்லாம் சொன்னா பூரா ரூல்ஸ் பேசுறாங்க. அப்ப கருத்து கேட்பு கூட்டங்கிறது அப்புறம் எதுக்கு? எல்லா கருத்து சொல்றது நீங்க பார்த்து கவர்மெண்ட் பார்த்து கரெக்டா பண்ணுங்க. கல்குவாரி எங்களுக்கு வேண்டாம், அவ்வளவுதான். குழந்தைங்க அஃபெக்ட் ஆகுறாங்க, ஃபியூச்சர் ஜெனரேஷன் இதனால பாதிக்கப்படுது. இருக்கிறவங்க விடுங்க, வயசானவங்க விடுங்க, இருக்கிறவங்க குழந்தைகளுக்கு என்ன பதில் சொல்ல போறாங்க? அதுதான் என்னோட கேள்வி.
உங்க பேரு, ஊருமா?
பச்சாவளையம் சுமதி. எங்களுக்கு வந்து கவர்மெண்ட் ஸ்கூலுக்கு போற பிள்ளைங்க பசங்க அத்தனை பேர்த்தையும் கொண்டு போய் விட்டு கூட்டிட்டு வந்து பூரா குழி மேடுமா இருக்குது. ராலிக்காரர் வந்தா கேட்டா என்னங்கிறாங்க, உடனே நாங்க கவர்மெண்ட்ல ரோட்டுக்கு பணம் கட்டி இருக்கிறோங்கிறாங்க. யார் வந்து அதை கேக்குறாங்க? யார் வந்து பேசுறாங்க? யாரு எதுவுமே பேசுறது கிடையாது. கேட்டா ராலிக்காரங்க கூட எதிர்த்தாரமா பேசுறாங்க. கேட்டா என்னமாங்க தெரியுங்களா? பொம்பளை வண்டி ஓட்டிட்டு வராங்க, பொம்பளை கொண்டு விட்டுறாங்க. முந்தா நாள் அப்படித்தான் ராலி கொண்டு வந்து எதுக்க நிறுத்திட்டு பேசுறாங்க அவங்க. என்னங்கிறாங்க உடனே என்னங்கிறாங்க, நாங்க அப்படித்தான் ஓட்டுவோம் அப்படிங்கிற. அப்படி அந்த இடத்துல 6 ஆம்பளை இருக்கிறாங்க எங்க ஊர்ல இருந்து கேக்குறதுக்கு.
எந்த சேஃப்டி கிடையாது. இப்ப பேசுறீங்கன்னா எங்களுக்கு அந்த இடத்துல வந்து ராலி ஓடக்கூடாது, எங்களுக்கு குழந்தைகளுக்கு பாதுகாப்பு வேணும். அந்த ஊர்ல வந்து நாங்க இருக்க முடியாது. எந்த ஆம்பளைக்கு அதுக்கு ஒரு இதே கிடையாது. யாரும் எதுவுமே கண்டுக்கல. நாங்க இது நாள் வரைக்கும் இங்க மீட்டிங் போட்டது கிடையாது. எங்களுக்கு வந்து அங்க வந்து எந்த இடத்துல குழியோ ராலியோ ஓடக்கூடாது. அதே டைமண்ட் கிறிஸ்ல எதுக்கு எந்த ராலி வந்தாலும் கிறிஸ்தன் ராலி வந்தாலும் நாங்க ஏதோ ஒன்று பண்ணுவோம். எங்களுக்கு கல்குறை எதுவும் வேண்டாம்.
போய் அந்த போட்டாவோட மருந்து வாடையெல்லாம் மூச்சு திணறல் வருது. எல்லாத்துக்கும் நோய் எல்லாம் அதிகமாக வருது. குழந்தைகள்லாம் பள்ளிக்கூடம் போகிறதுக்கு சிரமமாக இருக்குது. தண்ணி எல்லாம் ரொம்ப பாதுகாப்பாக உள்ளதா விடுறாங்கிறாங்க. ரோட்ல எடுத்து விட்டுறாங்க. அது ஊரை எத்தனை பேர் எங்கள் ஊர் மக்கள் வழி கூட்டு விழுந்து கை கால் ஒடிஞ்சிருக்குது. குழி குண்டுமா கிடக்கு ரோடெல்லாம்.
இதாங்க பண்ண முடியும். தண்ணிக்கு எங்கே போகிறதுங்க? பச்சை பண்ணுறதுக்கு என்ன பண்ணுறது? 300 அடி தோண்டி, நான் 300 அடி கிணறு வெட்ட முடியுமா? நாங்கள் 300 அடி தோண்டி கல் எடுக்கிறாங்க. அதனால எங்களுக்கு கல்குவாரி எங்கள் ஊருக்கு.
வள்ளிநாயகி. தினமும் ஸ்கூலுக்கு கொண்டு பாப்பாவை கொண்டு விட போகும்போது லாரியில குறுக்கால மறுக்கால வருது. நான் நிறைய நாள் உழுந்து எந்திரிச்சுலாம் வந்திருக்கிறேன். ஆனா செல் எடுத்துட்டு போய் எதுக்கு அப்படின்னு சொல்லி செல்லை கூடவே கொண்டு போகதான் இருக்குது. ஆபத்து வந்துருது. இந்த 2-3 மாசத்துக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா ஒருத்தர் கீழே விழுந்து தலையே இல்லாம போயிருச்சு. வழியில வரவே முடியல எங்களால. அதனால கல்குவாரியில எங்களுக்கு வேண்டாம். தண்ணி இல்லாம போய் இப்ப வேணா தண்ணி இருக்குங்க. இன்னும் 2 மாசம் போய் பாத்தீங்கன்னா தண்ணியில மாசடைஞ்சு போயிருது. எங்களால உயிரே வாழ முடியாது. இந்த ஊரே இருக்காது கல்குவாரி இருந்துச்சுன்னா. வேண்டான்னு சொல்றேனுங்க என்னோட கருத்துப்படி.
என் பேர் சுப்பிரமணியங்க, பச்சாபாளையம். இப்போ முன்னாடி பேசின டிரைவர் எல்லாரும் பேசினாங்க, கிரசர் வேலை செஞ்சீங்க, அதனால் எங்களுக்கு ஏகப்பட்ட குடும்பம் பொழைக்குது, வாழ்வாதாரம் எங்களுக்கு நல்லா இருக்குதுன்னு சொன்னாங்க. அதெல்லாம் ஏற்றுக்கலாமுங்க. பச்சாபாளையத்தில் இருக்கிற குழந்தைங்க, பெரியவி, சின்னவிய, இப்போ ஸ்கூலுக்கு போகிற பொடியானுங்க தேர்பட்டி போகிறாங்க. அவங்களுக்கெல்லாம் டஸ்ட் அடித்து ஏகப்பட்ட கம்ப்ளைண்ட் வருது. அதுக்கெல்லாம் இங்கே ஏதாவது நிவாரணம் பண்ணிடுவாங்களா?
இருக்கிறாப்ப. அது சொன்னா நீங்க நம்ப மாட்டீங்க, அது அனுபவிச்சா தான் தெரியும். நான் இப்ப டெய்லி கார்ல வந்து கூட்டிட்டு போயிட்டு இருக்கிற வேற வழி இல்லை. அப்புறம் ரெண்டாவது இன்னொரு காரணம், நான் பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா மிளகாய், தக்காளி இந்த மாதிரி விவசாயத்தை பண்ணிக்கிட்டு இருந்தேன். அதை
ஒரு வழி இருக்கு. காற்று வழிக்கும் நீர் வழிக்கும் இடைப்பட்ட தூரம் 1 கிலோமீட்டர் தான். அப்ப நீங்க கல்குவாரி செலக்ஷன் பண்ற இடமே நீங்க அரசு அதிகாரிகளை நீங்க ஆய்வு பண்ணல. ஆனா நீங்க எங்களிடம் தான் கருத்து கேட்கறீங்க ஒழிய உங்ககிட்ட இருந்த கருத்து என்ன அப்படிங்கிறது எங்களுக்கு பதிவு ஒண்ணு. இது வந்து என்னுடைய பணிவான வேண்டுகோள். ஐயா, நீங்க எங்களுக்கு கல்குவாரி வேண்டாம் அப்படிங்கிறது தெளிவான எங்க மக்கள் கருத்து. நீங்க தொடர்ந்து அனுமதி வழங்கினீங்கன்னா தமிழக விவசாயிகள் பாதுகாப்பு சங்க தொடர்ந்து நாங்க உண்ணாவிரதமே இருப்போம். நீங்க என்னாலும் நீங்க அந்த படத்துக்கு வந்தாகணும். ஒன்னே கூத்தான மனசுன்னு சொல்ற பச்சாவளையத்துக்கு வரணும், இல்லைன்னா ஏற்கனவே கொடுத்திருந்தீங்கன்னா ரத்து பண்ணுங்க. ரத்து பண்ற வரைக்கும் நாங்க போராடுவோம். இதுதான் எங்களுடைய முடிவு, இறுதியான முடிவு அப்படிங்கிறத தமிழக விவசாய பாதுகாப்பு சங்கத்தின் சார்பாக, திருப்பூர் கிழக்கு மாவட்டத்தின் சார்பாக கோனைர்வெட்டு பதிவு செய்கிறேன். நன்றி, வணக்கம். ஐயா, நீங்க எனக்கு கூட பதிலே சொல்லலாம்.
தட்டுல 10 கிலோமீட்டருக்கு இல்ல அப்படின்னு உங்க அதிகாரி தான் சொன்னார். அவர் கூப்பிடுங்க. 10 கிலோமீட்டருக்குள்ள டேம் இல்லைன்னு சொன்னாரு, உங்க அதிகாரி தான் சொன்னார். அவரை கூப்பிடுங்க, எனக்கு பதில் வேணும் இல்ல. அவர் எதை பார்த்து சொன்னாரு? ஐயா வாதம் இல்ல, விவாதம் இல்ல, சைஸ் என்னுடைய வலி வேதனை. இத்தனை விவசாயிகள், ஒரு விவசாயி வந்தான்னா ஒரு வேலைக்கு வெளியில் வந்துட்டான்னா 100 உயிரினங்களுக்கு கால்நடைகளுக்கு பசி இருக்கு. என்கிட்ட செம்பியாடு 50 உருப்படி இருக்குது, மாடு 10 உருப்படி இருக்குது, செம்பிளி குட்டி 25 குட்டி இருக்குது, 75, 100 உயிருக்கு இப்ப நான் வந்து தீனி போட்டா தான் கட்டி போட்டு வந்திருக்கிறேன், பட்டு தொண்டு பட்டியில ஓட்டிட்டு வந்திருக்கிறேன் விவசாயி பூரா. எதுக்கு எங்களுக்கு இந்த கல்குவாரி வேண்டாம்ங்கிறதுக்காக. இதுதானுங்க கல்குவாரி வேண்டாம்ங்கிற ஒரு கருத்தை சொல்றதுக்கு வேணுமா வேண்டாமான்னு கேட்கறதுக்கு நீங்க 4 பேர் தான் அரசு அதிகாரிகள் வந்திருக்கிறீங்க. ஆனா எங்க விவசாயி எத்தனை பேர் வந்திருக்கா பாருங்க. ஒவ்வொரு தோட்டத்திலையும் 100 உயிர் கஞ்சி இல்லாம கிடக்குது. நேரங்கள் விரயம் எல்லாமே செலவு. அதனால இந்த கல்குவாரி வேண்டாம் அப்படிங்கிற கருத்துக்கு அப்படி மீறி நீங்க அனுமதி கொடுத்தீங்கன்னா இருக்கிற குவாரி பூரா அங்க மூடுறீங்க. ஏன்னா 21 ஆண்டுகளுக்கு முன்னாடி நான் வந்து சுற்றுச்சூழல் பாதுகாப்பு துறைக்கு மனு போட்டேன். அப்பவே அந்த வந்து டைவர்ட் ஆகி போயிடுச்சு. என்னை வந்து 100 பேர் சேர்த்து என்னை மிரட்டிட்டாங்க. இதே கல்குவாரிக்கு எதிராக அன்னைக்கு எனக்கு விவரம் பத்தல, செம்பியாடு மேய்ச்சோட நின்றுட்டு இன்னைக்கு விவரம் அதிகமா இருக்குது. எங்கள் கூட தமிழக விவசாயிகள் பாதுகாப்பு சங்கம் இருக்கு, போராட்டம் வழிக்கு வந்திருக்கிறோம் ஐயா. அதனால இந்த கல்குவாரியை ரத்து பண்ணுங்க. ஏற்கனவே நடத்துற குவாரியை பூரா ரத்து பண்ணி கொடுங்க. இல்லைன்னா போராட்டம் தொடரும், தொடரும், தொடரும்.
கட்சியினுடைய இந்த பகுதியினுடைய ஒன்றிய தலைவராக பொறுப்பு வகித்து வருகிறேன். குளத்துப்பாளையம் பேரூராட்சியினுடைய 14வது வார்டு கவுன்சிலர். இப்போ இந்த கருத்து கேட்பு கூட்டத்துக்கு சம்பந்தமா எனக்கு 2 நாளைக்கு முன்னாடி தான் தகவல் சொல்லியிருந்தாங்க. இந்த பகுதியில் வந்து கருத்து கேட்பு கூட்டம் இன்னைக்கு நடக்குது. ஏன்னா வந்து இப்போ நம்ம டைம் எல்லாம் மாறி இருக்குது, எல்லாமே இந்த மாதிரி வந்து சொல்லியிருந்தாங்க. இந்த கருத்து கேட்பு கூட்டத்தில் பங்கேற்று சொல்லி அனைத்து பேரும் கட்சி பேசும்போது கேட்டிருப்பா, அனைவருக்கும் ஏதாவது ஒரு மருத்துவ பிரச்சனை இருக்கிறது. சுவாச முடிந்தவரை பார்த்தீங்கன்னா எல்லாருமே சுவாச பிரச்சனை இந்த மாதிரி அந்த பகுதியில் வசிக்கக்கூடிய சூழ்நிலை இல்லாத மாதிரி தான் எல்லாருமே சொல்றாங்க. இந்த கருத்தை நம்ம எல்லாமே கேட்டிருக்கிறோம். அதே மாதிரி இவர் வந்து பிபிடி சொன்னாரு, அத்தனை புள்ளி விவரங்கள் வந்து நிலை, இந்த வெடி வைக்கும் நேரம் அத்தனையும் சொல்லியிருக்காங்க. ஆனால் அந்த பகுதியில் எத்தனை வீடுகள் இருக்குன்னு ஏதாவது தகவல் சொன்னாங்களா? எதுவும் சொல்லல. யாரு எத்தனை விவசாய மக்கள் இருக்கிறாங்க, என்ன பயிர் செஞ்சுட்டு இருக்காங்க, விவசாய பகுதி எத்தனை இதனால வந்து விவசாயிகள் பாதிக்கிறாங்க, ஆடு மாடுகள், விலங்கினங்கள். அதே மாதிரி பக்கத்திலேயே வந்து பருத்தியூர், அது பாரஸ் திண்டுக்கல் மாவட்டத்தை சேர்ந்தவங்களா, அந்த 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 வனப்பகுதி வந்து அதுல வந்து சர்வே வந்து விடுபட்டு இருக்குது. அதையெல்லாம் எதுவுமே எடுக்கல. இதெல்லாம் எதனால விடுபட்டது என்னன்னு தெரியல. முன்னாடி அண்ணன் சொன்ன மாதிரி கொஞ்சம் தெளிவாக அந்த பகுதியை வந்து நீங்க பார்வையிட்டு இந்த மாதிரி அந்த பகுதியை விட்டு இவ்வளவு தூரம் தொலைவில் இந்த கருத்து கேட்பு கூட்டத்தை வைக்காம அந்த பகுதியில வந்து நீங்க பார்த்தீங்கனாலே கல்குவாரி வேண்டாம் முடிவு பண்ணிடுவீங்க. அதை வந்து எல்லாருமே சொல்றாங்க. அதனால வந்து இதனால வந்து அத்தனை பொதுமக்கள் பாதிக்கிறாங்க. அந்த இடத்துல இனிமேல் 100, 150, 200 குடும்பம் வசிக்கிறாங்க. மொத்தம் மணக்கடவு, அம்மாவெட்டி, தேர்பட்டி அத்தனை குடும்பம் பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 5000 வாக்காளர், 5000 மக்கள் வசிக்கக்கூடிய பகுதி. அதனால நீங்க முற்றிலுமா வந்து அந்த பகுதியை வந்து பார்வையிட்டு
சொல்றாங்க.
அதுக்கான நடவடிக்கைகளை அதிகாரிகள் மேற்கொள்ளணும். நீங்க தாராபுரம் மற்றும் அந்த சுற்றுவட்டார பகுதிகளில் கடந்த 2 ஆண்டுகளா மர்மமான பொருள் வெடிக்குது அப்படின்னு சொல்லி செய்தி பேப்பர்ல எல்லாம் பார்த்திருப்போம். அந்த மர்மமான பொருளை ஒன்றும் வெடிக்கல, எல்லாமே வந்து அந்த கல் குவாரியில நம்ம வீட்டுக்கு தோட்டத்துக்கு தண்ணி தேவைக்காக 4.5 இன்ச்சு போர் 6 இன்ச்சு போர் போடுறோம் இல்லைங்களா, அந்த போரை கல் குவாரியில ஓட்டி அதுக்குள்ள வெடிமருந்து போட்டு வெடி போடுறாங்க. பக்கத்தில் இருக்கிற நல்லதங்காள் அணை மட்டுமல்லங்க, எல்லா கட்டடங்களுமே வருங்காலத்துல விரிசலுட்டு போற அளவுக்கு வெடிமருந்துகளை போட்டு வெடி வச்சு மர்மமான சத்தம் வர்றதுக்கு காரணமே இந்த கல் குவாரிகள் தான். மாசத்துல 30 நாள், வருஷம் 365 நாளும் ஆயிரக்கணக்கான லாரிகள் ஓடுனா அந்த மணக்கடவு வருவாய் கிராமத்தில் இருக்கக்கூடிய மக்கள் நிம்மதியாக வாழ முடியுமா? அங்கெல்லாம் சுற்றுச்சூழலை பத்தி அங்க இருக்கிற மக்களுக்கெல்லாம் சுற்றுச்சூழல் எல்லாம் போதுமான அளவுக்கு அரசாங்கம் அதையெல்லாம் பாக்குறாங்களா? இல்லைன்னா ஒண்ணு பண்ணுங்க, அங்க இருக்கிற 5000 மக்களும் நாங்க ரேஷன் கார்டை ஒப்படைச்சிட்டு நாங்க கலெக்டர் அலுவலகத்துல வந்துடுறோம், எங்களுக்கு வேற இடம் கொடுங்க. மனிதர்கள் வாழ.
பழைய கிரசர் நீங்க பேசுறது ஒரு நிறுவனத்தை தாக்கி பேசுறீங்க. ஒரு நிறுவனத்தை தாக்கி போட்டு கூட சோதனை பண்ணுங்க. வெடி வைக்கிறப்ப சொல்றாங்க, வெடி வைக்கிறப்ப டைமண்ட் வச்சா வாசம் வருது அப்படின்னு. நீங்க வாங்க, அதிகாரி வாங்க, 6 மணிக்கு வாங்க, வேட்டு வைக்கிறத பாருங்க. எந்த நிறுவனம் வேட்டு வைக்குது, அதனால எந்த மாசம் அதிகமா வருது, எந்த நிறுவனத்துல வருதுன்னு பாருங்க.
யாருக்குமே வரல. அதுல இருக்கிறதெல்லாம் பாத்தீங்கன்னா இவங்க வேலை செய்யற டிரைவரு, ஊழியர்கள் அவங்களோட வீட்டுல கொடுத்து போட்டோ எடுத்திருப்பாங்க. இந்த போட்டோல காமிச்ச 6 பேர்த்த தவிர யாருக்கும் நோட்டீஸ் கொடுத்துருக்க மாட்டாங்க. அந்த நோட்டீஸோட மாடல் எங்காவது வச்சிருக்கு சொல்லுங்க. ஒரு கிராம சபையில 100 பேர் மினிமம் இருந்தா தான் அந்த கூட்டமே செல்லுங்கிறீங்க. இது அந்த பகுதியில எத்தனை மக்கள் வந்திருப்பாங்க, யாருக்கு தெரிஞ்சிருக்குன்னு ஏதாவது இருக்கா? அப்படி எந்த அரசு அலுவலராக கேக்குறீங்களா? பேருக்கு வந்து நீங்க நடத்திட்டு நாங்க இதை எடுத்து அனுப்புறீங்க. இந்த வீடியோ எடுக்கிறவங்க இவங்க இதை கட் பண்ணி இந்த இடத்துக்கு அந்த கிரஷர் வேண்டாம், ஏற்கனவே இருக்கக்கூடிய கிரஷரே இவங்களால அந்த பகுதி மக்கள் வந்து பாதிப்படைஞ்சிருக்கிறாங்க. மீண்டும் ஒரு புதிய கிரஷருக்கு அனுமதி கொடுத்தா இன்னும் மிகுந்த பாதிப்புக்குள்ளாக இந்த நேரத்தில் தெரிவிச்சுக்கிறோம். நன்றி, வணக்கம்.
இதனால் குவாரி கருத்து கேட்பு கூட்டத்தில் பொதுமக்கள் எதிர்ப்பு தெரிவித்ததால் பரபரப்பு ஏற்பட்டது.